அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Hi to everyone. சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு வந்து எதை பற்றின வீடியோ அப்படின்னாங்க, தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் வந்து டெலிவரிக்கு முன்னாடியும் சரி பாஸ்ட் ஒரு 1 இயராகவே வந்து கண்டினியூஸாக இந்த கொஸ்டின் வந்து வந்துட்டே இருந்துச்சுங்க. நானும் வந்து ரிப்ளை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான், ஆனால் எங்கே நமக்கு வந்து டைமே இல்லை அப்படிங்கிறதுனால அதை பற்றி வந்து பேசவே முடியாமல் போயிடுச்சு. இன்னைக்கு வந்து சடனாக வந்து அந்த ஒரு கொஸ்டின் வந்து நினைவில் வந்து வந்துச்சுங்க. ஸோ அப்படிங்கிறதுக்காக தான் அது கொஸ்டினுக்கு கிளாரிஃபையான ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த வீடியோ. ஸோ அவங்க கேட்டிருந்த கொஸ்டின் என்னன்னா, அக்கா நீங்கள் காஷ்மீரில் வந்து இருக்கீங்கல்ல, அவுட் சைடு வந்து போகும்போது நிறைய பேர் வந்து abaya வந்து யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, அங்கே உள்ளவங்களோட dress வந்து வேற மாதிரி வந்து இருக்கேக்கா, அது என்ன Dress, ஏன் வந்து அவங்க abaya வந்து வியர் பண்ண மாட்டேங்கிறாங்க, நீங்களும் வந்து அவுட் சைடு போகும்போது ஏன்க்கா வந்து abaya வியர் பண்ணாமல் வேற ஒரு dress வந்து போட்டுட்டு போறீங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கொஸ்டின் வந்து கேட்டுட்டே இருந்தாங்க. எனக்கும் வந்து டைமே இல்லைங்க. இன்னைக்கு தான் அதுக்கு கொஞ்சம் டைம் கிடைச்சிச்சு. சரி அதை பற்றி வந்து நான் சொல்லிடுறேன் என்ன அப்படின்னு. காஷ்மீரை பொறுத்த வரைக்குங்க உடை அப்படிங்கிறது இப்போ நம்ம சவுத் சைடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட traditional dress வந்து சாரீங்க. நம்ம தமிழர்களோட traditional உடுப்பு வந்து அதை தான் வந்து நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி தான் இப்போ நார்த் சைடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஒரு ஸ்டேட்டுக்கும் வந்து ஒவ்வொரு traditional dress வந்து இருக்கும். அதே மாதிரி தான் நார்த் சைடில் வந்து பெரும்பாலும் எல்லாரும் வந்து வியர் பண்ணுறது சல்வார் சூட் தாங்க. சல்வார் சூட் அப்படின்னா நம்ம ஊர்ல வந்து நம்ம சொல்லுவோம்ல சுடிதார், சுடிதார் தான் வந்து இங்கே அநேகமான மக்கள் வந்து வியர் பண்ணுவாங்க. அப்படி இருக்க பட்சத்துல இப்ப காஷ்மீரை பத்தி நம்ம பார்த்துடலாம். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நான் இருக்கிறது வந்து காஷ்மீர் அப்படிங்கிறதுனால காஷ்மீரை பத்தி வந்து நான் சொல்றேங்க. காஷ்மீரோட traditional dress வந்து இவங்களோட பாரம்பரியமான உடை அப்படிங்கிறது இப்ப நான் வியர் பண்ணியிருக்கேன்ல pheran, இதுதான் வந்து காஷ்மீர்ல உள்ளவங்களோட பாரம்பரியமான traditional dress pheran அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபெரன்லையும் வந்து ரெண்டு வெரைட்டியா வந்து இவங்க வியர் பண்ணுவாங்க. சம்மர் டைம்ல வியர் பண்றது வந்து காட்டன்ல வந்து செஞ்ச ஒரு ஃபெரனா இருக்கும். இதுவே வந்து வின்டர் அப்படின்னா இப்ப நான் வியர் பண்ணியிருக்கேன்ல இது வந்து வின்டர் ஃபெரனை பொறுத்த வரைக்கும் நிறைய டிசைன் இருக்கும். அதே மாதிரி pheran வந்து நிறைய விதமான துணிகள்லையும் வந்து நெய்வாங்க. என்ன மாதிரி அப்படின்னா இப்ப நான் வியர் பண்ணிருக்க pheran வந்து வெல்வெட் pheran. ஃபெரன்லயும் வந்து நிறைய வெரைட்டியான pheran இருக்கும். இப்ப வந்து வின்டர் pheran அப்படின்னு சொன்னேன்ல, வின்டர் ஃபெரன்லயும் நிறைய விதமான துணிகள்ல வந்து அவங்க நெய்வாங்க. இப்ப நான் வியர் பண்ணிருக்கிறது வந்து வெல்வெட் pheran. இதுலயே வந்து உலன், உலன் அப்படிங்கிறது குளிரை வந்து தாங்கக்கூடிய ஒரு வகையான நூல்ல செஞ்ச pheran. அந்த மாதிரியும் வந்து pheran இருக்கும். சம்மர் pheran எடுத்துக்கிட்டீங்கன்னா காட்டன், பியூர் காட்டன்லயும் இருக்கும், சில்க் கலந்த காட்டன்லயும் இருக்கும். நிறைய விதமான pheran வந்து இங்க காஷ்மீர்ல வந்து இருக்கு. காஷ்மீர் அப்படின்னாலே pheran தாங்க ஃபேமஸ். நான் வர்ற வீடியோக்கள்ல வந்து இனி நீங்க பாப்பீங்க இன்ஷால்லா. நெக்ஸ்ட் இயர் வந்து நான் அவுட் சைடு வந்து vlog வந்து நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நிறைய நிறைய வந்து வீடியோ வந்து அந்த வேலை வந்து இருக்குங்க. கண்டிப்பா நீங்க பாப்பீங்க. ஸோ ஃபியூச்சர்ல வந்து அந்த மாதிரி வீடியோ வந்து அப்லோட் பண்ணையில pheran அப்படிங்கிறத பத்தி நான் தனியா ஒரு பர்டிகுலர் வீடியோவே வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன். அப்ப நீங்க வந்து பாப்பீங்க.
இந்த வீடியோவோட எண்ட்ல ஒரு முக்கியமான ஒரு குட் நியூஸ் ஒன்று இருக்குங்க. அந்த நியூஸ் என்ன அப்படிங்கிறது நான் இன்னைக்கு வந்து உங்ககிட்ட ரிவீல் பண்ணிடுறேன். ஸோ ஃபெரனை பற்றி ஒரு குட்டியாக வந்து ஒரு இன்ட்ரோடக்ஷன் வந்து நான் கொடுத்துட்டேன். இப்படி இருக்க இங்கே kashmirல் உள்ள மக்கள் வந்து வெளியே போகையில் இப்போ நான் என்னில இருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறேன். இப்போ நான் வந்து வெளியே போறேன்னு வச்சுக்கிறேங்களேன். வெளியே போகையில நம்ம நார்மலாக சுடிதார் வந்து, அதாவது ஷல்வார் ஷூட் வந்து நம்ம வியர் பண்ணியிருப்போம். வியர் பண்ணதுக்கு அப்புறமா காஷ்மீர்ல உள்ளவங்க இந்த pheran அப்படின்னு சொன்னேன்ல, வின்டரா இருந்துச்சு அப்படின்னா வின்டர் ஃபெரன்லையும் ஃபுல் ஸ்லீவா இருக்கும். இது வந்து முக்கா ஸ்லீவுங்க, 3/4 அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி முக்கா ஸ்லீவ். அந்த மாதிரி முக்கா ஸ்லீவ் pheran போடையில இந்த மாதிரி வந்து ஒரு பெனியன் வந்து வியர் பண்ணிடுவாங்க. உள்ள பெனியன் போட்டு பெனியன்ல வந்து ஃபுல் ஸ்லீவ் வந்து வந்துடும், pheran வந்து 3/4, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி வந்து வியர் பண்ணிடுவாங்க. இதுவே வந்து சம்மர் டைம் அப்படின்னா சம்மர் டைம்ல உள்ள ஃபெரன்லையும் ஃபுல் ஹேண்ட் ஃபெரனும் இருக்கு, வின்டர் டைம் ஃபெரன்லையும் ஃபுல் ஸ்லீவ் ஃபெரனும் இருக்கு, இந்த மாதிரி 3/4 ஸ்லீவ் ஃபெரனும் வந்து இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி pheran வந்து அபாயாவோட அந்த லுக் லைக்காக தான் இருக்கும். abaya வந்து நம்ம ஃபுல்லாக வந்து வியர் பண்ணுவோம், கரண்ட் கால் வரைக்கும் வந்து வியர் பண்ணுவோம். இதுவே pheran அப்படிங்கையில pheran வந்து அப்படி வந்து வியர் பண்ண மாட்டாங்க. pheran வந்து வியர் பண்றது முழங்காலுக்கு கீழே வரைக்கும் வந்து வந்துடும். பேண்ட்டு அப்புறம் முழங்காலுக்கு கீழே வரைக்கும் வந்துருமா. வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஷால் வச்சு நம்ம ஹிஜாப் மாதிரி போட்டுக்கிடலாம். இப்படி வந்து வியர் பண்ணிட்டு தான் இங்கே காஷ்மீர்ல உள்ளவங்க பெரும்பான்மையான மக்கள் வந்து வெளியே வந்து போவாங்க. ஒரு சிலவங்க வந்து சல்வார் ஷூட் அந்த மாதிரி வந்து வியர் பண்ணிட்டு போவாங்க. இங்கேயும் வந்து abaya வந்து பெரும்பான்மையான மக்கள் வந்து வியர் பண்ணுவாங்க. ஆனா காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் இந்த ஊரோட traditional dress pheran அப்படிங்கிறதுனால எல்லா வகையான நான் பார்த்த வரைக்குமே இது வரைக்கும் நிறைய பேருங்க சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு மக்கள் வந்து வியர் பண்றது pheran தாங்க. pheran வந்து நம்ம வியர் பண்ணதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். நானுமே வந்து ஃபர்ஸ்ட் வியர் பண்ணல எனக்கு அது சூட்டே ஆகலை. ஏன்னா நான் வந்து வேற ஒரு மாநிலத்துல இருந்து இங்க வந்திருக்கேன் அப்படிங்கிறதுனால இங்க காஷ்மீருக்கு ஃபர்ஸ்ட் டைம் நான் வரும்போது முகத்துலயும் சரி நிறைய வந்து மாற்றங்கள் வந்து நடந்துச்சு. நம்ம வந்து தமிழ்நாட்டுல அதிகப்படியான வெயில்ல இருந்துட்டு இங்க காஷ்மீருக்கு வந்த போது ஸ்கின்ல வந்து அலர்ஜி மாதிரி அப்படியே அள்ளி போட்டுரும். பொக்களம் பொக்களம் சொல்லுவாங்கல்ல, அந்த அளவு கூட எனக்கு அள்ளி போட்டுச்சு. முகமே வந்து வேறு ஒருத்தவங்களோட முகம் மாதிரி எனக்கு மாறிடுச்சுங்க. அந்த மாதிரி நான் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, நிறைய ஹாஸ்பிட்டல் வந்து போயிருக்கேன். அங்கேயெல்லாம் போகும்போது டாக்டர் வந்து சொன்னது சன்ஸ்கிரீன் வந்து யூஸ், ஸ்கின்னை வந்து ஈரப்பதமாவே எப்பவுமே வச்சுக்கோங்க அப்படின்னு. ஏன்னா இந்த நான் வந்து ஹாட்டான ஏரியால இருந்து இந்த குளிரான ஏரியாவுக்கு வரும்போது முகம் வந்து அப்படியே உரியும். நான் பழைய வீடியோக்குள்ள நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த உதட்டுல எல்லாம் வந்து அந்த வெடிப்பு வெடிப்பா ஒரு மாதிரியா வந்து இருக்குங்க. இப்பதான் வந்து எனக்கே வந்து 4 வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து எனக்கே வந்து செட் ஆயிருக்கு. சரி, இதை வந்து விட்டுறலாம், இப்ப ஃபெரனுக்கு வந்து நம்ம வரலாம். ஸோ அப்படிங்கிற பட்சத்துல pheran வந்து ஃபர்ஸ்ட் நான் வியர் பண்ணையில எனக்குமே வந்து அது கம்ஃபர்டபுளா வந்து இல்லை. உள்ள வந்து நம்ம சாரி வந்து வியர் பண்ணுவோம், சுடிதார் வந்து வியர் பண்ணுவோம், நிறைய இந்த கவுன், அப்புறம் abaya. நானுமே வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற வரைக்கும் வியர் பண்ணது abaya தாங்க. abaya இப்பவுமே வச்சிருக்கேன், வியர் பண்ண மாட்டேன்லாம் இல்லை. நானுமே வந்து தமிழ்நாட்டுல இருக்க வரைக்கும் வியர் பண்ணது வந்து abaya தாங்க. இங்க காஷ்மீருக்கு வரவும் தான் pheran வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு.
pheran மேல வந்து ஒரு அதிகப்படியான ஒரு தனி லவ்வே வந்து வந்துருச்சுங்க, அந்த அளவுக்கு சொல்லலாம். என்கிட்டயுமே ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து மாஸ்டர் தான் அவங்களுக்கு பிடிச்ச pheran வந்து வாங்குவாங்க. ஆனா இப்பெல்லாம் வந்து சுடிதார் அது நான் வாங்கவும் மாட்டேன் அந்த அளவுக்கு துணிகள்லாம். அப்படியே வந்து நானா வந்து ஆசைப்பட்டு வாங்குற துணி அப்படின்னா அது pheran மட்டும்தாங்க. எனக்கு மற்ற ட்ரெஸ்ஸுகளில் கூட அவ்வளோவக்கா நாட்டம் வந்து இருக்காது. நான் வச்சிருக்க ஃபெரன்லேயே வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டமான pheran அப்படின்னா அதுவும் என்னோட ஃபேவரட் கலர் கிரீன் கலர். இந்த pheran அப்படின்னா எனக்கு அவ்வளோ இஷ்டங்க. இந்த pheran வாங்கி இப்போ ஒரு 3 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னமும் வந்து அப்படியே தான் இருக்கு. ஏன்னா நம்ம அதிகமாக வந்து யூஸ் பண்ண மாட்டோம். வின்டர் டைம்ல வீட்டுக்குள்ள அப்புறம் வெளியே வந்து போகையில வந்து யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி இதையும் வந்து சொல்லணுங்க. சம்மர் pheran வந்து நம்ம வியர் பண்ணும்போது நார்மலா சுடிதார் வந்து வியர் பண்ணிட்டு அதுக்கு மேல வந்து சம்மர் pheran வந்து யூஸ் பண்ணுவோம். இதுவே வின்டர் pheran அப்படின்னா பாத்தீங்களா, pheran அப்படின்னா வின்டர் pheran வந்து நல்ல பெருசா இருக்கும். ஏன் அப்படின்னா வின்டர் dress நம்ம வியர் பண்ணுவோம், அதுக்கு மேல ஸ்வெட்டர் யூஸ் பண்ணுவோம், அதுக்கு மேலதான் வந்து வின்டர் pheran இந்த மாதிரி pheran வந்து யூஸ் பண்ணுவோம். ஏன்னா வின்டர் டைம்ல அதிகப்படியான குளிரா இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த pheran வந்து இன்னமுமே வந்து பெருசா கொஞ்சம் லொட லொடன்னு தான் வந்து வாங்கணும். அந்த மாதிரி தான் வந்து நானும் பார்த்து வாங்கி வச்சிருக்கேன். ஸோ இதுதாங்க விஷயம். காஷ்மீர்லயும் வந்து நிறைய மக்கள் வந்து abaya வந்து யூஸ் பண்ணுவாங்க. இருந்தாலுமே இவங்களோட traditional dress வந்து pheran அப்படிங்கிறதுனால பெரும்பான்மையான மக்கள் வந்து யூஸ் பண்றது pheran தாங்க. நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல, இந்த வீடியோக்கு கடைசியில வந்து ஒரு முக்கியமான ஒரு குட் நியூஸ் வந்து நான் ரிவீல் பண்ண போறேன் அப்படின்னு. என்ன அப்படிங்கிறதையும் வந்து நான் சொல்லிடுறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம்ங்க, வின்டருக்கு அப்புறம் இப்போ வர்ற அடுத்த வருஷத்துல ஏப்ரல் மாசங்க, ஏப்ரல் மாசத்துல தான் நம்ம போன வருஷம் வந்து சாஃப்ரான் ட்ரை ஃப்ரூட்ஸ் business வந்து ஸ்டார்ட் பண்ணோம். சேம் திங் அடுத்த வருஷம் வந்து ஏப்ரல்ல மரியம் குல்சார் ஆன்லைன் பொட்டிக் அப்படிங்கிற பொட்டிக் வந்து ஆன்லைன் மூலமா வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோங்க. நீங்க ட்ரை ஃப்ரூட்ஸுக்கு வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் அண்ட் லவ் வந்து கொடுத்தீங்களோ அதே சப்போர்ட் அண்ட் லவ் வந்து இந்த ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ்க்கும் வந்து கொடுங்க. ஒன் சப்போர்ட்டை வந்து மரியம் குல்சார் ஆன்லைன் பொட்டிக் அதுக்கும் வந்து நீங்க கொடுப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இதை வந்து நான் உங்ககிட்ட தான் வந்து ஃபர்ஸ்டா வந்து ரிவீல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேங்க. அதே மாதிரி பண்ணிட்டேன். என்ன ஆன்லைன் பொட்டிக் அப்படிங்கிறதையும் வந்து நான் சொல்லிடுறேன். காஷ்மீர் அப்படின்னாலே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது என்ன அப்படின்னா எம்ப்ராய்டரி டிசைனுங்க. அப்புறம் அவங்க ஹேண்ட்மேடாக பண்ணக்கூடிய அந்த ஹேண்ட்பேக்காக இருக்கட்டும், குர்த்திஸாக இருக்கட்டும், எம்ப்ராய்டரி கலந்து செய்யக்கூடிய காஷ்மீரில் இவங்களாவே வந்து பண்ணக்கூடிய ஷால்ஸாக இருக்கட்டும், இது மூணு தாங்க வந்து மெயின் திங்ஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். குர்த்திஸ், ஹேண்ட்பேக், எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ண ஷாலுங்க, இது மூணு தான் வந்து நம்மளோட மெயின் டார்கெட். இது மூணு தான் வந்து பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சிருக்கோம். அதோட ப்ராசஸ் வந்து போயிட்டே இருக்குங்க.
இப்போ வந்து வின்டர் டைம் அப்படிங்கிறதுனால ஸ்டார்ட் பண்ணவும் முடியாது. எனக்கும் வந்து ஹெல்த் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகணும், நானும் வந்து வெளியே போகணும். அப்படி வந்து போனால் மட்டும்தான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். அதுக்கு தான் கொஞ்சம் டைம் மட்டும் ரெஸ்ட் வந்து விட்டுருக்குதுங்க. ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறது இதுதான். அவங்கெல்லாம் வந்து கால் பண்ணி ரொம்ப உரிமையோடயே வந்து கேட்பாங்க, அக்கா என்னக்கா நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, எங்களுக்கு வந்து இந்த குர்த்திஸ் தான்க்கா வேணும், அதை அனுப்புங்கன்னு சொன்னால் கூட நீங்கள் அனுப்ப மாட்டேங்கிறீங்களுக்கா அப்படின்லாம் கேட்பாங்க. நம்மளும் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே உள்ளதை வந்து நம்ம சவுத் சைடு வந்து ஒரு அறிமுகப்படுத்தின மாதிரியும் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தாங்க இதை வந்து நம்ம பிளான் பண்ணியாச்சு. ப்ராசஸ் வந்து அந்த வே போயிட்டே இருக்குங்க. இன்ஷா அல்லாஹ் வெரி சூன் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நீங்களும் வந்து எங்களுக்காக துவா செய்யுங்க, ப்ரே பண்ணுங்க. ஓகேங்க, இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். Thanks for வாட்சிங். Thank you so much and take care.